அதை நான் வெறுக்கிறேன் அந்த மாதிரி பேசுறதை நான் வெறுக்கிறேன் நான் இதை விட பெரிய சாவை சந்திச்ச இனத்தின் மகன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அதனால ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தேவைக்காக பேசுது இறந்த உயிர்களுக்காக ஒரு வருத்தம் கூட யாரும் சொன்னதா பதிவு பண்ணதா தெரியல ஆதரவு எதிர்ப்பு அப்படின்னு தான் இருக்குது ஒழிய இப்போ அதை போய் பேசி இனி என்ன போன உயிர் போனது தான் இது இனிவரும் காலங்களில் மிக கவனமாக ஒவ்வொருத்தரும் இது செயல்படணும் அவ்வளோ பொறுப்புணர்வோடு இயங்கு சந்தேகம்தான் சந்தேகம்தான் வேறதான் கேள்வி அதை விட்டுருங்க வேற கருது அது நாங்களே பிள்ளைகளே நிறைய கருத்து வழக்கு வாங்கி குண்டாசரை அதிக போடப்பட்ட வழக்குகள்லாம் மேடையில் நான் சொன்ன தானே இருநூறுக்கு மேற்பட்ட வழக்கு எம் மேல இருக்கிறதே மேடையில நான் எடுத்து வச்ச கருத்துக்கு போடப்பட்டதுதான் சும்மா ஒப்புக்கு ஒரு வார்த்தை இருக்கு கருத்து உள்ள நாடு அது இல்ல ஒரு கருத்து அந்த கருத்துக்கு ஒரு எதிர்கருத்தை வச்சு தான் எதிர்கொள்ளணுமே ஒழிய வழக்கு சிறை அப்படின்னு அடக்குமுறை வச்சு அது ஒடுக்குவது சரியான ஜனநாயகமா இருக்காது எங்களுக்கு ஒன்றும் வீகம் இல்லை மக்களுக்காக மக்களோடு நிற்போம் நாங்கள் போட்டிடுவோம் இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் போட்டிடுவோம் எல்லா தொகுதியிலையும் போட்டிடுவோம் எங்களுடைய சின்னத்தையும் எங்களுடைய எண்ணத்தையும் கொண்டு போய் எங்கள் மக்கள்கிட்ட சேர்ப்போம் எது சரியா இருக்கோ அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளட்டும் அவ்வளவுதானே அது திமுக அந்த மாதிரி எல்லாரையும் சொல்லலை நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது என்னை தான் சொல்லிச்சு என்னை எதிர்கொள்ள முடியாது ஏன்னா நான் வந்து ரொம்ப கீழ்நிலையில் ஒரு எளிய பின்புலத்திலிருந்து வந்த மகன் நான் ஒரு நடக்க முடியாத ஆவேசத்தோடும் ஆத்திரத்தோடும் கோபத்தோடும் வெகுண்டெழுந்து வந்த ஒரு மகன் அது என் இனச்சாவிலிருந்து பிணக்குவியிலிருந்து பிறந்து வந்த மகன் அதை எதிர்கொள்ள முடியாமல் தான் என்னை ஒன்றரை ஆண்டுகள் சிறைப்படுத்தி சிறையிலே வச்சு என் குரல் விலையை நெரிச்சு அதுக்கப்புறம் வந்து அப்போ இவனை எப்படி கட்டுப்படுத்துறது போது நான் தேர்தல் அரசியலுக்கு வரும்போது இஸ்லாமியர்க்குற வாக்குகள் இவனுக்கு போயிடும் அங்கே அப்படிங்கிறதுனால இதை திட்டமிட்டு பரப்புனேன் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபி பிடிமு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அப்படின்ட்டு அதை என் மக்களும் உங்களுக்கு தெரியும் தானே பிஜேபி சீமானுக்கு போட்டால் பிஜேபி வந்துருப்பாங்க சீமானுக்கு போட்டால் சீமான் தானே வருவாங்கிற கேள்வி கூட என் மக்கள் எழுப்பவும் இல்லை அதை புரிஞ்சுக்கிறவும் இல்லை அதனால இப்போ முப்பத்தாறு லட்சம் எனக்கு வாக்கு இருக்குன்னா அதில் ஒரு லட்சம் வாக்கு தான் இவங்கெல்லாம் போட்டிருப்பாங்க அவங்களுக்கு விளங்குதுன்னு தெரியும் அது மொத்தமாக அந்த கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்குகளை மொத்தமாக திமுக அறுவடை செஞ்சிருது ஒரு ஏமாற்றி அறுவடை செஞ்சிருது சிறுபான்மை சொல்லுது அதை இவங்க நம்புறாங்க சொல்றவங்க தான் ரொம்ப சிறுபான்மை அவங்க தான் பாதுகாப்புன்னு சொல்றது ஆனால் உண்மை யதார்த்தம் என்ன அப்படின்னா கிறித்தவ இஸ்லாமிய மக்கள் தான் இவங்களுக்கு பாதுகாப்பு இவங்க வாக்குல தான் வலிமை பெற்று அதிகாரத்திலே இருக்குது அதை உணராம இவங்க இவங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஏமாத்திய வாக்கை அறுவடை செய்கிறது அப்ப அப்போ நான் கேட்டேன் இப்போ பிஜேபி யாருன்னா அதுதான் திமுக புரியுது கை கூலினா ஆர் எஸ் எஸ் ஏ திமுக தான் அது ஒரு பெரிய கொள்கை வேறுபாடுலாம் ஒண்ணும் கிடையாது அது நூறு விழுக்காடு இந்துன்னு சொல்லுவோம் ஆர்எஸ்எஸ் இது தொண்ணூறு விழுக்காடு இந்துன்னு சொல்லுவோம் திமுக அது தலைமையே சொல்லுது நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான அது எங்களை தமிழரா பாக்காது சாதியா பார்க்கும் இல்லைன்னா மதமா பார்க்கும் உங்களுக்கு விளங்குதா இந்துன்னு சொல்லுது பாருங்க தொண்ணூறு விழுக்காடு நாங்கள் தமிழர்னு சொல்ல முடியுதா இந்துக்கள் தான் எங்க கட்சியிலேன்னு சொல்லுது அப்போ வர்ற பத்து விழுக்காடுதான் இஸ்லாமியங்கிற அந்த கட்சியிலே இந்த சனம் நம்பிட்டால இது அதனால இதை தெளிவுபடுத்த வேண்டியது இந்த என்னுடைய பொறுப்பு இங்க இருக்கிற ஆயர்மார்கள் அந்த போதகர்களுடைய பொறுப்பு இறை அருள் திரை அருள் இறை பணியாளர்களுடைய பொறுப்பு அப்போ அதில் எல்லாரும் நாங்கள் முடிஞ்ச வரை எடுத்து எடுத்து சொல்கிறோம் முன்னாடி இதை செய்யலை அப்போ உண்மை நிலையை விளக்க வேண்டியது ஒவ்வொருத்தருக்குமான பொறுப்பு அதனால சொல்கிறோம் இப்போ எதனால எனக்கு வாக்கு அளிக்கலை அப்படிங்கிறத நம்ம அவங்க தெளிவு வர வேண்டியது இருக்கு இப்போ நான் வந் நான் வந்தால் பிஜேபி வந்துடும்னா எப்படி நான் தானே வருவேன் அது இந்த தேர்தலில் அதுக்கு எடுபடாது ஏன்னா இந்த தேர்தலில் பிஜேபி இல்லை பிஜேபி இன்னொரு கட்சியின் முதுகு தான் நீக்குது இப்போ இதில் திமுகவா அதிமுகவாங்கிறதுல நாங்கள் என்ன சொல்லுவோம் எல்லாருக்கும்தான் வாய்ப்பு கொடுத்துட்டீங்களே ஐயா ஸ்டாலின் ஆட்சியிலேயும் வாழ்ந்துட்டீங்க ஐயா எடப்பாடி ஆட்சியிலேயும் வாழ்ந்துட்டீங்க இந்த ரெண்டு கட்சிக்கு மாறி மாறி அறுபது ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்துட்டீங்க ஒரு ஐந்தாண்டு உங்கள் மகனுக்கு கொடுத்து பாருங்களேன் அப்படிங்கிறத தான் நாங்கள் கேட்போம் நான் சொல்கிறது எதையாவது உங்கள் சொல்லியிருக்காங்களா நான் செய்வேன்னு சொல்கிறத ஏதாவது செஞ்சுருக்காங்களா நான் என்ன சொல்கிறேங்கிறத கவனிங்க என் நிறத்தை பார்க்காத என் கருத்தை பாரு என் சாதி என்னன்னு பார்க்காத நான் சாதிக்கு துடிக்கிற என்னுடைய நோக்கத்தை பாரு மதத்தை பார்க்காத என் அதை தாண்டி நாங்கள் வைக்கிற மானுடத்தை பாரு அதுக்கு போடும் நீ பெரிய வீட்டை கட்டி வச்சிட்டு போகணும்னு நினைக்கிற நான் வாழ்றதுக்கு நல்ல நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு நீ தங்கத்தை வைக்கணும்னு நினைக்கிற நான் தண்ணியை வைக்கணும்னு நினைக்கிறேன் நீ காசு பணம் கார வைக்கணும்னு நினைக்கிறேன் நான் நல்ல காத்த வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் அதுதான் இங்க முக்கியம் நீ சொத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் நான் நஞ்சு இல்லாத சோத்தை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் எந்த இந்த நினைப்பு உனக்கு இருந்தா என்னோட நில் இல்லைன்னா யார் கூடவாது நில்லுங்கிறத நம்ம மக்களுக்கு முன்னாடி வைக்கணும் அதனால அது இந்த தேர்தலில் நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க அவ்வளவு எளிதா இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்தவ மக்களின் வாக்கை எடுத்துக்கிட்டு போறது சாத்தியம் இல்லை இப்போ இப்போ வந்து எங்கள் அண்ணன் சொன்னால் அதில் இந்த கருத்தில் உண்மை இருக்க வாய்ப்பு இருக்குது ஏன்னா அவர் அந்த கூட்டணியில் இருக்கிறாரு எங்கள் அண்ணன் அப்போ அவர் சொன்னால் அதில் உண்மை இருக்க வாய்ப்பு இருக்குல்ல எனக்கு அவங்களுக்கும் தொடர்பு இல்லை அவர் அந்த கூட்டணியிலே இருக்கிறாரு அருகிலே இருக்கிறாரு அவங்களுக்கு அவங்க கட்சி ஆட்சியில் இவருக்கு பங்கு இருக்கு ஏன்னா அந்த ஆட்சி அமைவதற்கு அவர் வாக்கு வலிமையும் இருக்கு அப்படிங்கும்போது அவர் சொன்னால் உண்மை இருக்குல்ல இப்பதான் அதுக்கு கண்ணு தெரியுது அதனால கூர்ந்து கவனிக்கும் முன்னாடி லாங் சைடு தூரப்பார் வந்துச்சு அதனால தூத்துக்குடி எல்லாம் அதுக்கு தெரியல கரூர் மட்டும் கண்ணுக்கு தெரியுது இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேக்குறீங்க இதே மாதிரி தானே செத்தம் நாங்க நான் எழுப்புற கேள்விக்குதான் நீங்க பதில் சொல்லணும் இது ஒரு நடிகரை பார்க்க வந்த ஒரு கூட்டம் நெரிசல் சிக்கி செத்துருச்சு ஆனா தூத்துக்குடி போராட்டம் எப்படி ஸ்டெர்லைட் ஆல அதனால என்னுடைய நிலம் நஞ்சாகுது நீர் நஞ்சாகுது எங்களுடைய வாழ் வாழ்வாதாரம் கெடுது இங்கே வாழ முடியல அதனால் நுரையீரல் தொற்று புற்று இதெல்லாம் வருது இந்த ஆலையே அப்புறப்படுத்துங்க மூடுங்கன்னு நாங்கள் போராடுறோம் அந்த போராட்டத்தில் மக்களே தலைமையேற்று போராடுகிற போராட்டம் தான் எழுச்சி கிளர்ச்சி புரட்சி அப்படிப்பட்ட ஒரு புரட்சி மக்கள் புரட்சி அங்கே ஏதாவது ஒரு கட்சி தலைவன் முன்னாடி நின்னானா ஒரு கொடி தூக்கப்பட்டதா இல்லை ஆனால் மக்கள் தங்கள் கையை உயர்த்தி இந்த ஆலை வேண்டாம் என்று முழக்கமிட்டு வந்தார்கள் அது மக்களாக முன்னெடுத்த போராட்டம் அந்த மக்கள் போராட்டத்தில் கூட்டமாக வர்றாங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்தாங்க அதுதான் நோக்கம் அங்கே இருந்த அதிகாரி என்ன சொல்லிருக்கணும் அல்ல காவலர்கள் சொல்லியிருக்கணும் இவ்வளோ பேர் வர முடியாது நீங்கள் முன்னாடி நிற்கிற ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து மனுவை கொடுங்க வாங்கன்னு கொடுத்துட்டு அழகாக கோரிக்கை வச்சுட்டு போயிருப்பாங்க அங்கே ஏன் துப்பாக்கி சூடு நடந்தது நான் கேட்கறதுக்கு யார் மனச்சான்றோடு பதில் சொல்ல இந்த நாட்டில் யார் இருக்க யார் இருக்கா சொல்லு ஏன் துப்பாக்கி நடந்தது கலவரம் வரும் மனு கொடுக்க வர இடத்துல கலவரம் வரும் என்று எப்படி கணிச்சிங்க சரி அப்படியே கலவரம் வந்தால் முதல்ல என்ன பண்ணியிருக்கணும் தண்ணீரை தானே பீச்சி அடிச்சிருக்கணும் தடியடி நடத்திருக்கலாம் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி மக்களை களைச்சிருக்கலாம் எடுத்தவன சுட சொன்னது யாருமே எப்படி சுட்ட தொலை இருந்து சுடுகிற சினைப்பருங்கிற துப்பாக்கி ரொம்ப தூரத்திலேயே குறிப்பாத்தி சுட்டர முடியும் ரொம்ப கூறா இருக்கும் அந்த துப்பாக்கியோட காத்திருந்த அதுவும் வண்டி மேல ஏறி எப்படி சுட்ட முன்னாடியே ஏற சொன்னது இவ்வளவு ஆயுதங்களோட அங்க வந்து எப்படி நின்ன உன்னை சுட சொல்லி உத்தரவிட்டவன் யாரு இத்தனை கேள்வி இருக்குல்ல ஏன் சுட்ட அப்படி பார்த்தாலும் காலு கீழே தானே சுடணும் தொண்டைக்குள்ளியில் எப்படி குறி சுட்ட எப்படி சுட்ட அப்ப இந்த உண்மை கண்டறி உறங்கிட்டு இருந்துச்சு ரொம்ப கூர்மையா பார்க்கும்போது குருடா இருந்துச்சா சொல்லுங்க பார்வேற்று போயிருந்துச்சா இப்ப பாக்குறது அப்போ இந்த ஆட்சி தானே ஏன் வரல இந்த காங்கிரஸ் கட்சி இது ஏன் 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 அப்புறம் மக்களுக்காக நான் யாரு நான் என்ன நான் சொல்லுங்க மக்களுக்கு உள்ள இருந்து வந்து இந்த கேள்வியை கேட்கிறேன் அதுல ஒருத்தன் தான் எனக்கு அச்சம் இல்லை நான் துணிஞ்சு கேட்கிறேன் அதனால கேக்கு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க யாரையாவது தொலைக்காட்சியில பார்த்தா ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்களா அவருக்கு தெரியல சுட சொன்னது அவருக்கு தெரிஞ்சு சுட சொல்ல அப்பாவை மக்களை சுட்டு போட்டா அதனால பின் வரும்னு யோசிக்காம சுட்டது யாரு அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் வந்து ரெண்டே மாசத்துல விசாரிச்சு நீதியை நிலைநாட்டுவேன் சொன்னது இருக்கா இல்லையா இருக்குல்ல நாலு ரேண்டு முடிஞ்சால் அடுத்த ஆறு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது என்ன நடவடிக்கை எடுத்து நிலைநா நிலைநாட்டிருக்காங்க இதே இன்னைக்கு போட்டிருக்க விசாரணை கமிஷன் அம்மா அருணா ஜெகதீஷன் தலைமையில் அதே அம்மா தான் விசாரித்தாங்க இதே தூத்துக்குடிக்கு நான் வந்து நேர் நின்று மூணு மணி நேரம் சாட்சியன்னு கொடுத்துருக்கேன் அதுக்கு என்ன நடவடிக்கை இவங்க விசாரிச்சா அறிக்கை கொடுத்துட்டாங்க அந்த அறிக்கையில் அறிக்கைக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன ஒரே நடவடிக்கை தான் எடுக்கப்பட்டிருக்கு அந்த துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு பனி உயர்வும் பனி இடமாற்றமும் இப்படி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த கரூர் நிகழ்வு வந்து ஓராண்டுக்கு முன்னாடி நடந்திருந்தா இவங்க எல்லாம் அக்கறை காட்டி இருப்பாங்க இது ஒரு சாவோட சாவு தான் சாராயங்குடி அறுபத்தி மூணு செத்தான் ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட செத்தான் இந்திய கடலுக்குள்ள எண்ணூத்தம்பது பேர் மீனவை செத்தான் எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அதெல்லாம் கவனிக்க மாட்டான் இப்போ இது ஏன்னா நாலு மாதத்துல தேர்தல் வரப்போகுது கூட்டணி அமைக்கணும் அப்போ பரபரப்பா இயங்கணும் அதை பேசணும் அதனால உடனே வரையில உண்மையை கண்டறியறது என்ன கண்டறிய என்ன கண்டறிய ஒரு நியாயத்தை பேசுங்க இப்போ இப்போ நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நான் வரலைன்னா நிகழ்ச்சி இருக்குமா ஒரு கேள்வி எல்லாம் சொல்லுங்க கூடவில் நான் வர் வர்றதான நிகழ்ச்சி நான் வரலைன்னா அந்த நிகழ்ச்சி இருக்குமா இப்போ நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா நான் வரலைன்னா இந்த நெரிசல் ஏற்படும்மா நான் வரலைன்னா இந்த மரணம் நிகழுமா அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது அப்படின்னா முதல் காரணம் யாரு நீங்க தான் பதில் பதில் சொல்லுங்களேன் அக்காச்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே யாருக்கிலையே நான் ஒரு காரணமாயிட்டேன் அதுக்காக வருந்தரை என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு சொல்லுங்க இந்த மரணம் ரொம்ப வழி தோய்ந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்திலாம் என்னால தாங்க முடியல நான் அதுக்காக வருந்துறேன் இனி வரும் காலங்கள்ல இது போல நடக்காம நம்ம என்னை நடக்காமத்துல ஒரு வருத்தமே நடக்காது இங்கே நடந்துச்சு அரசுதான் பொறுப்பு இருக்கணும் எங்களுக்கு சின்ன நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு ஒரு ஆற்று இருந்துச்சு அது ரொம்ப பேராபத்தாயிரும்ங்கறனாலதான் இதுல கொடுத்தோங்கிறாங்க அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டாங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன இடம் நான் வரமாட்டேன்னு சொல்லி வந்த உடனே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க பத்திரமா இங்க ஒன்னாந்து சேர்த்தாங்க அப்படின்னு அப்புறம் அந்த காவல்துறை மேலே சாவு விழுந்தவொன்னே பழிய போடுறது இப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் நிற்கணும் அப்போ இது என்னால் நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வரைந்திரணும் அதோட முற்றாயிடும் அது இல்லாமல் நீங்கள் பொறுப்பு இருக்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணுங்கிறதும் இதை கேட்கும்போது நமக்கு காட்டுமையான கோபமும் எரிச்சலும் வருது ஏன்னா செத்து போயிருக்கிற வீட்டில் இந்த செய்தி பொம்பது இந்த சண்டைய பார்க்கும்போது எப்படி இருக்கா நாங்க பணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கோம் நீங்க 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 சண்டை கொடுக்க என்ன பட்டிமன்ற மாதிரி நிறுத்திட்டு நாங்க லட்சக்கணக்கா சாகும்போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் கடைகளையும் கூட்டிக்கிட்டு இருந்த கூட்டம் தான் இது நாங்க லட்சக்கணக்கா எங்கேயோ சாகுனோ தெரியுது உன் வீட்டுல இளம் விழுந்தா மட்டும் அந்த நாட்டில் இனம் சாகும்போது இனம் விழும்போது நீங்க கவலைப்படல உன் வீட்டுல ஒரு இளவு விழும்போதும் உனக்கு வலிக்குது எண்ணூத்தி ஐம்பது மீன் சுட்டே கொண்டிருக்கான் அப்ப இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் எல்லாம் உற்று பார்க்காம இங்க உறங்கிடுச்சா இரு பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில பூட்டி கொண்டு போனான்ல ஒரு தேசியனத்தின் மகனா இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல என் மீனவனை பிடிச்ச மொட்டை அடிச்சான்ல எனக்கு என்னடா அவமானம் என்னுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்து இந்த நாட்டின் தலைவர் உங்களுக்கு தான் அவமானம் உன் நாட்டின் குடிமகனை மொட்டை எடுக்கும்போது அந்த என்னை அசிங்கப்படுத்தணும்னு செய்த செயல் உனக்கு தான் அவமானம் எனக்கு ஒண்ணு இல்ல அது அவமானமா ஏங்கறதுல ஏங்கறது என் மயிர் போனாலும் உயிர் போனாலும் உனக்கு தான் அதனால நீ அதை பத்தி கவலைப்படல அப்புறம் எப்படிப்பட்ட ஆட்கள் ஓகி புயல் அங்க இருநூறுக்கு மேற்பட்டவன் போய் கடல்ல இந்த இதுல சித்திக்கு சிக்கிக்கிட்டான் நடுக்கடல்ல தூத்துக்குடியில அந்த கன்னியாகுமரியில அவன் இவ்வளவு வலிமை மிக்க ராணுவம் இருக்குது கடற்படை ராணுவம் ஓடி போய் காப்பாத்துச்சா மூணு நாள் வரைக்கும் என் மீனவ மக்கள் நீஞ்சி நிக்க நிற்பான் அவன் அது வரைக்கும் என் தற்காத்துக்குருவான் ஒருத்தன் கூட போகல நாங்கெல்லாம் எல்லாம் உட்காந்து போறான்னா போய் நின்னோம் இறந்து போயிட்டான் சரி இறந்த பிணத்தையாவது எடுத்துகிட்டு வந்து கொடுங்க நல்ல அடக்கம் பண்ணிக்கிறோம்னு என் மக்கள் கஞ்சினாங்க ஒருத்தன் வரல இல்லை என்ன ஆயிடுச்சு கிறித்தவ மீனவன் எல்லாம் காங்கிரஸ் ஓட்டர்னு நாற்பது ஆயிரம் ஓட்டை தூக்கி விட்டுருச்சு இந்த கட்சி ஆமாவா இல்லையா சொல்லுங்க நானா அந்த கதை சொல்றது மாதிரி நினைச்சிருக்காரு நாற்பதனாயிரம் பேர் வாக்க தூக்குச்சு அன்னைக்கு நான் தான் கத்துனேன் இதுதான் ஜனநாயக மாடான் போராடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது வந்து பார்க்காதவங்க செத்த பணத்தை எல்லாம் ஒரு அரங்கத்தில் வச்சு அந்த அரங்கத்தில் படத்தை வச்சு வந்து பார்த்துட்டு போனாங்க அப்பெல்லாம் உற்று பார்க்க என்ன பார்வை மங்கி இருந்துச்சா இல்லை படு தூங்கிட்டீங்களா கேவலம் இதை போய் பேசிட்டு இருக்கிறீங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி விளக்கம் தெரியல எந்த எந்த கல்வியாளர் அந்த அந்த கூட்டத்தில் கலந்துட்டு பேசினாங்க இந்த நாட்டில் கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல அறிஞர் பெருமக்கள் அல்லது துணைவேந்தர்கள் பெரிய பெரிய இலக்கியவாதிகள் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அந்த நிகழ்வுல பங்கேற்று பேசிய ஒரு அறிஞர் பங்கேற்று பேசியவர்கள் யார் நீங்க தான் கேள்வி கேட்கணும் நான் பதில் சொல்லணும்னு ஒன்றும் இல்லை பங்கேற்று பேசிய கல்வி அறிஞர்கள் எத்தனை பேர் அந்த நிகழ்வுல முதல்வர் துணை முதல்வர் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள் அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினதெல்லாம் யாரு திரைப்பட இயக்குநர்கள் நடிகர்கள் கல்வியை பத்தி பேசுறதுக்கு அவன் வேணும் கல்லூரி விழாவுக்கும் எல்லாத்துக்கும் வந்தா வரணும் போது நடிகை நாளாட துரிக்காம என்ன பண்ணுவாங்க கல்வி மாநாட்டிலேயே நீ இயக்குனர் நடிகரை முதல்வரும் துணை முதல்வரும் பேச இருந்தா அப்ப நான் நடிக்கிற திரையில வந்தவனே ஒப்பனை அழிச்சவன அரியணை நடிக்கிற வரைக்கும் நோட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு நடிக்கிறதை நிறுத்தினா நாட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு இந்த கோட்பாடு வருமா வராத இந்த படிச்சவங்க இந்த பரம்பரை அறிவார்ந்த சமூகம் பரம்பரை நாகரீகம் க பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை பிச்சு மூவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம் சீனா சிரிக்குது அமெரிக்கா சிரி உலகம் காரி துப்புது இந்த சாவில் அங்க நாங்க விடுதலைக்கு போராடி செத்தம்டா அந்த மரணத்துல ஒரு மரணத்துல ஒரு வரலாறு இருக்குடா செத்தம்னா வரலாறு இருக்கு இது என்னது இது இது என்னது இது மாசா தூசாது என்ன மாசு ஆத்துல ஆத்துல அழகர் லட்சம் பேர் சரி இது தெய்வ வழிபாடு இது என்ன வழிபாடு இதை ஊக்கப்படுத்துறது நீங்க எல்லாம் தான் காரணம் இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் இதெல்லாம் ஒரு இதா பாத்த போயிட்டு இது பண்ணாம என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து அரசியல் ஆய்வறிஞர் கருத்தாளர் சமூக சீர்திருத்தாளர் அப்படி புதிய ஒரு நாட்டை படைக்க வந்த பெரிய புரட்சியாளர் உட்கார்ந்து பேசின எல்லா கருத்தாளரும் ஆகா பாருங்க அவர் அவ்வளவு வந்துடும் இவ்வளவு ஓட்டு போட்டுருவான் இவ்வளவு உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு கருத்தாளர்கிட்டையும் கேட்கிறேன் நீங்கள் நீங்கள் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா கேள்வியாதான் இந்த உட்கார்ந்து பேசுற கருத்தாளர்கள்ட்ட கேட்கிறேன் நீங்க போடுவீங்களா போடுவீங்க ஏன் போடுவீங்க சொல்லுங்க போடுவேன் அவர் வைக்கிற இந்த கருத்து இந்த கோட்பாடு இந்த செயல்பாடு போடுவேன் சொல்லுங்க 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 மக்களுக்கு போட போட மாட்டீங்க அதையும் சும்மா கிழிச்சி வச்சுக்கிற மாதிரி உனக்கு நல்ல காலம் பிறந்துரும் இது வந்துரும் போயிரும் என்னடா குடுகுடுப்புக்கார மாதிரி பிடிச்சு இதெல்லாம் அரசியல் ஆய்வு ஆய்வா இதெல்லாம் இதெல்லாம் நல்ல கருத்தை விதைச்சு நாட்டை நல்ல வளமான நாட்டை உருவாக்குற சிந்தனையாளர்களா உட்காந்து பேசினா வெளியில வரும்போது ரெண்டாயிரம் கொடுப்பான் தானியில வந்த ஆட்டோல அது காசு கொடுப்பான் கேவலம் இது இதெல்லாம் உட்கார்ந்துட்டு காலைகளை இருந்து கிளம்பிட்டார் இந்த போயிட்டு இருக்கார் இந்த ஏறிட்டார் இந்த திரும்பிட்டார் அவன் இது பெருமையா கருதிட்டான் நீங்க பேசும்போது கூட்டம்லாம் அவோ இதுல பங்கு ஆவோ ஐயோ ஐயோ அப்படின்னு அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க ஏ எது கிடா வந்தவன வந்தவன பாடுறா எது கிடா காலையில இருந்து எட்டு மணில இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நின்றுகிட்டு இருக்காங்க ஒருத்தன் கேட்கல இது என்னது இல்ல அவர் பேசும்போது அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டு யாராவது பார்த்திருக்கீங்களா உட்காந்து யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா அவர் பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கீங்களா ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க முதல் நாள் திரையரங்குல அவர் நடிச்ச படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான் அடுத்த விட மாட்டான் கத்திக்கிட்டே இருப்பான் அதனால ரசிகர் கூட்டமா இருக்க முடியாது முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான் அதேதான் நடக்குது அந்த திரையரங்குல முதல் காட்சி பார்க்க கூட கூட்டம் தெருவில் அவர் வரும்போது பார்க்க வருது இததான் எங்க அப்பா மணியரசன் தெருக்கூத்துன்றது வித்தை தானது நீங்க ஏற்கனவே இருங்க ஐயா கேட்ட கேள்வி அந்த விண்வெளியில கடற்கரை சென்னை கடற்கரையில் ஒரு வித்தை காட்டினாங்க பாத்தீங்களா நாங்க பாருங்க இவ்வளவு இது வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்ல நான் கேட்டேன் இவ்வளவுலாம் வச்சிருக்க நாங்க இந்த கடலுக்குள்ள சாகும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப ஒண்ணு சரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த கடல் குல வித்தையை காட்டு அதை பார்த்துட்டா பயந்துட்டு தொடமையாவது இருக்கான்ட்டு மொத்தமா வித்த காட்டு வந்து அதுல பதினஞ்சு பேர் செத்து போனான் போனான்ல அப்ப உத்து பகம் என்ன பண்ணிட்டு இருந்த ஏன்னா நீ வித்த காட்டின அதுக்கு வித்தக்கார நீ இதுல வித்தக்கார என் தம்பி அதனால இந்த சாவு உனக்கு நல்லா எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்குல கொண்டு வந்துடணும் நினைச்சுக்கிட்டு ஐயோ இது அரசு பொறுப்பு இருக்கணும் அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு மணிப்பூர் கலவரத்துக்கு எல்லாம் நீ பொறுப்பு ஏறு அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க அவர் இவரும் ஏத்துப்பாரு என்னங்கய்யா எப்படி இருக்கு இது மாதிரி ஒரு கேவலங்கட்ட ஒரு இது இதுக்கு பேர் அரசியல்னு சொல்லக்கூடாது அரசியல்ங்கிறது ஒரு வாழ்வியல் இத போய் அரசியல்னு சொல்லக்கூடிய இது அசிங்கம்னு தான் சொல்லணும் இது போய் அரசியல் பண்றாங்களே அசிங்கம் பண்றாங்கன்னு வேணாலே சொல்லுங்க என்னங்கய்யா

அது எனக்கு தெரியல அந்த கல்வி சிறந்த தமிழ்நாடு அந்த மாநாட்டில் கலந்துகிட்ட விட்டு தான் நீங்க கேட்கணும் எனக்கு இதுல நான் சொல்றதுக்கு இல்லை வேணா தனியா போய் தலையில அடிச்சுக்கிறேன் என்னங்கய்யா எங்கூட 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 பெரும்பாலும் வரமாட்டாங்க என்ன உங்களுக்கு தெரியும் இங்க தேர்தல் அரசியல் தேர்தலுங்கிறது எப்படி பண்ணிட்டாங்கன்னா வாக்கு காசு கொடுத்தா தான் வாக்கை பெற முடியுங்கிற ஒரு ஒரு முறையை கொண்டு வந்துட்டதுனால இந்த ரெண்டு கட்சியும் பணம் வச்சுருக்கு வாக்கு காசு கொடுத்து இப்போ கூட்டணி வச்சா பத்து சீட்டுன்னா பத்து சீட்டுக்கான வாக்கு காசு கொடுத்துருவோம் செலவு காசையும் கொடுத்துருவோம் அதனால அங்க சீட்டையும் கொடுத்து நோட்டையும் கொடுத்து அவங்க ஜெயிக்க வைப்பாங்கங்கிறனால இந்த கட்சிகளோட கூட்டணிக்கு போகத்தான் எல்லாரும் விரும்புவாங்க இப்போ நமக்கிட்ட அது ரெண்டும் இல்ல அதனால அவங்க வர மாட்டாங்க அப்போ ரெண்டாவது வரணும்னா நம்மள மாதிரியே ஒரு ஒரு மாற்றத்தை விரும்பி நிக்கிற அது காட்சி இயக்கங்கள் தான் வரும் அது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அது ரெண்டாவது நாங்கள் அது இல்லை நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாளில் இப்போ குறைஞ்சது நூற்றம்பது வேட்பாளராக போட்டோம் அந்த என் தங்கச்சியெல்லாம் கன்னியாமரியில் கன்னியாமிரில் போட்டிடுது அது எத்தனை எத்தனை வருஷம் எவ்வளோ நாளாச்சுப்பா அவனை அறிவிச்சு ஒரு வருஷமாக விளைச்சிது கன்னியாமிரில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேட்பாளர் போட்டேன் இப்போ தூத்துக்குள்ளே என் மையன் ஜாக்க வந்துருக்கானா இந்த அணிக்கிறான் பாருங்கள் இவன் போட்டிடுறான் புதுசாக இன்னும் வந்து இது பண்ணலை வந்து சும்மா அந்த ஒப்புக்கு கோடிட்டு இடத்த பில்லிங் பிளாங்ஸ் கிடையாது கேடர்னா ஆள் சின்னாலும் நினைக்கிறீங்களா அவனை பேசி பாக்குறீங்களா அவனோட அவன் வேளிநாட்டில் வேலை செஞ்சுக்க வேலையை விட்டுட்டு அரசியல் செய்ய வந்தவன் என் தங்கச்சி அவன் அவன் பத்தாவது படிக்கும் போது அவங்க அப்பா அவன் கட்சியில் சேர்த்து விட்டான் அவர் காங்கிரஸ் பெரிய காங்கிரஸ் அவரு எங்க அண்ணன் பேசுறது கேளுங்க திருந்தி வந்து கட்சியில சேருங்கன்னு இன்னைக்கு காரி துப்புரான் வீட்டில் இருக்க கூட மாட்டான்னு அவன் பத்தாவது தான் படிச்சிருந்தான் அப்ப கட்சியில வந்து இவர் சேர்ந்தாரு இப்ப அவன் கல்லூரி முடிச்சு வந்துட்டனால அவனை ஏன்னா நான் கட்சி நடத்துறதே அவனுக்கு தான் நான் வந்துட்டான் அவன் வேட்பாளர் அதனால இருநூத்தி முப்பத்தி நாலு என் பிள்ளைகளோட நீங்க எந்த கொம்பனும் தர்க்கம் செஞ்சு வெல்ல முடியுது வெறும் கேடர்ஸ் இல்ல ஆளர் லீடர்ஸ் கேளுங்க அது மாறுது நான் சொல்லிட்டேன் என் நிலைப்பாட நான் தனிச்சு போட்டிடுறேன் போட்டிட்டு குறைஞ்சது ஒரு ஒரு ஐம்பது அறுபது தொகுதி தான் இருக்கு தேர்வு பண்ணிட்டு பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு இருக்கு அதுல மொத்தமா எல்லாரையும் அறிவு எதிரி பலகீனமா இருக்கிறான்னு நினைச்சு அந்த நேரத்துல சண்டைக்கு போறோமோ வீரனுடைய மகன் இல்லை நான் நான் எதை பற்றியும் கொலைப்படுறதில்லை இருபது இருபது நாடுகள் எதிர்த்து நின்ற போத பயப்படாமல் நின்று சண்டை ஓட்ட வீரனுடைய மகன் நான் எனக்கு அதெல்லாம் இல்லை என்னை கை கைவிச்சு ஊருக்கு அனுப்பும்போது சொன்ன வார்த்தை சாக துணிஞ்சிருங்க எல்லாம் உங்களுக்கு சாதாரண ஆயிரும் அந்த சத்திய ஏற்று களத்தில் நிற்கிற எதை பற்றியும் கொலைப்பட மாட்டேன் நீங்கள் வீழ்வீங்க நான் எழுவேன் அப்படின்னு இல்லை எதிரியின் தோல்வி எனக்கு முக்கியம் இல்லை என்னுடைய வெற்றி தான் என் இலக்கு விருதா அவன் சாகணும் இல்ல நான் தான் என்னுடைய என்னுடைய இலக்கு அதுக்கான போராட்டம் தான் என்னோடது அதனால எப்பவுமே நாங்க நேர்மறை சிந்தனை தான் இருப்போம் நாங்க வெல்லனும் வளரணும் நாங்க வளரணும் வெல்லணும் இதுதான் முக்கியம் அடுத்த வந்து திராவிடம் ஒளிக திமுக ஒழிக அதிமுக தமிழ் தேசியம் வளர்க வெல்க நாம் தமிழர் வெல்க இதுதான் நாங்க நினைப்போம் அப்ப அந்த மாதிரி அடுத்தது இதெல்லாம் கவனம் கிடையாது நான் இன்னைக்கு நேத்தா பதினாறுல போட்டியிட ஆரம்பிச்சேன் தேர்தல் அரசியலுக்கு வந்தேன் ஒன்னு புள்ளி ஒன்னு நாலரை லட்சம் நாலரை லட்சம் வாக்கு வாங்கின ஒரு கட்சி உயிரோட இருந்திருக்கா பாருங்க ஏதாவது திரும்பி திரும்பி எந்த தேர்தல் போட்டிடாம சீமான் பின் வாங்கிட்டான் சொல்லுங்க பாப்போம் இப்ப என் தம்பி டிவி கே டிஎம் கே ரெண்டுக்குதான் போட்டின்றாப்ல அப்ப ஈரோடு கிழக்குல இந்த டிவி கே எங்க வச்சு டிவி கே டிவி கே போயிருச்சா அன்னைக்கு என் டி கே டிஎம் கே ரெண்டுதான் எல்லாரும் போயிட்டான் மேல ஆண்டு ஒன்று இருக்க பிஜேபி வரல இங்கே எதிர்கட்சி ஆண்ட இருந்த கட்சி ஏடிஎம்கே வரல நேரடி ஐஎஸ் ஸ்டாலின் சீமான் ரெண்டு பேர் தான் போட்டி உங்களுக்கு விளக்கு தான் ரெண்டு பேர் தான் போட்டிட்டோம் அன்னைக்கு என்னுடைய விவசாய சின்னத்துக்கு கூட தரலை வேற வழி இல்லாம அதே மைக்கிலேயே போய் நின்னேன் அவங்க பல ஆண்டுகளாக இருக்க எழுவத்தஞ்சு ஆண்டுகளாக வச்சிருக்கிற உதயசூரியன் சின்னத்தில் நின்னாங்க எல்லா கட்சி கூட்டணி காசு கல்லை ஓட்டு அப்படி இருந்து என்னை வந்து நான் பதினாறு விழுக்காடு தொட்டேன் இருபத்தி ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு போட்டாங்க மக்கள் அது அதெல்லாம் நான் எப்பவுமே கவலைப்படுறதில்லை அதனால இந்த தேர்தலில் போட்டியிடுவோம் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல என்ன இருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது நம்மகிட்ட வலிமையான ஒரு ஆயுதம் இருக்கு வாக்கு அதை வச்சு வீழ்த்தினாலே ஒளி அது திருந்தது இருக்கிற துறைமுகத்திலே வேலை நடக்கும்போது ஒன்பது புதிய துறைமுகங்கள் இருக்கு செயற்கை துறைமுகங்களை உருவாக்கணும் இயற்கையாக அமைந்த துறைமுகத்திலே வேலை அப்புறத்துக்கு புதிய புதிய துறைமுகங்கள் நிலத்தை கொடுத்தாச்சு தனியார் முதலாளிகளுக்கு இன்னும் கடலை கொடுக்கணும் என்ன இருக்கும் மக்களுக்கு என்ன இருக்கும் அதனால நாங்கள் போராடுறோம் எங்களுக்கு இந்த வலிமை போதல்ல இன்னும் கொஞ்சம் வலிமை வந்துச்சுன்னா தான் அது இப்போ நான் கூட்டுக்குள்ளே இருந்து கூண்டுக்குள்ளே இருந்து கத்துறதுனால இந்த சேவலுடைய சத்தம் கேட்கல கூரை மேலே ஏறி கூவிட்டேன்னா கேட்டுருவோம் அப்போ கூரை மேலே ஏறதுக்கு தான் ஏனியை போட்டு ஏறிக்கிட்டு இருக்கேன் மகிழ்ச்சி நன்றி